ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலைல ஏஞ்சி கொல்லிக்கு போனோம். கொல்லியில் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் பறிக்கிறது. நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஏஞ்சேன், ஒரு 7, 7:15 தான். பக்கத்து வீட்டில் வந்து விறகு பொழந்துன்னு இருந்தாங்க. கோடாலி கேட்டாங்க என்கிட்ட. கோடாலி இருக்குது, நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். அது வந்து ரொம்ப பெரிய கோடாலி. சரி எடுத்து கொடுத்துட்டு காலைல சரி பெருக்கலான்னு சொல்லிட்டு க்ளவுஸ் எடுத்துக்கினேன். ஆனால் க்ளவுஸ் மட்டும்தான் எடுத்துக்கினேன். பேண்ட்டு ட்ராக் பேண்ட்டு போடல, ஷர்ட்டு போடல. ஏன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஓரளவுக்கு சொன பிடுங்காமல் இருக்கும். நான் அப்படியே ஷார்ட்ஸு டிஷர்ட் போட்டுன்னு அப்படியே வந்துட்டேன். இதனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி சொன பிடுங்குற மாதிரி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் நல்லா ஒடிஞ்சுது. ஒரு மருந்து அடிக்கணும், தீனி போடணும். சின்ன சின்னதாக இருக்குது வெண்டைக்காய், ரொம்ப பெருசாகவும் இல்லை. பெருசாக வரணும்னா நம்ம வந்து ஒரு காம்ப்ளெக்ஸு யூரியா ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டோம்னா ஓரளவுக்கு வந்துடும். வெண்டைக்காய் வந்து இன்னைக்கு கம்மியாக தான் வந்தது. பிஞ்சு எல்லாத்தையும் பிஞ்சாக உடச்சி போட்டாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லை. பூச்சி அடிக்கிறது ஓரளவுக்கு கம்மியாக ஆயிக்குது இப்போ தான். மருந்து இருந்தாலும் அடிக்கணும். மருந்து அடித்தா தான் நம்மளுக்கு வந்து காய் வந்து கொடுக்கும். ஒரு கிலோ வெண்டைக்காய் வந்து ஒரு தோராயமாக 20, 15 ரூபா அந்த மாதிரி போகும். அது போதும் ஓரளவுக்கு. ரொம்ப கம்மியாக போகாமல் இருக்குது. சில டைம்லாம் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி ரேஞ்செலாம் போய்க்குது. இப்போதைக்கு இது போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் மக்களே. காலைல சரி பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே கொட்டியாச்சு. கொட்டி அதை தனியாக வச்சுட்டோம். காலைல என்ன சாப்பாடுமான்னு கேட்டாங்க. காலைல வந்து சோறு வடித்தாங்க. காலைல சோறு வேணும்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மக்களே, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாதம், இப்போ நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது. அப்புறம் வந்து இட்லிக்கு சட்னி அரைச்சிருந்தாங்க நேற்று, அது இருந்தது. சரி அதெல்லாம் சாப்பிட்டு மதியம் என்னம்மா சாப்பாடுன்னு கேட்டேன். மதியம் வந்து இன்றைக்கி சண்டே இல்லை, அதனால் சண்டே ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி சிக்கன் Briyani செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சிக்கன் வந்து அப்பா காலைல எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க தனியாக ஒரு வேலையாக சொல்லிட்டு போயிட்டு எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் ரெடி ஆகிட்டு சிக்கன் 65 கொஞ்சம் செஞ்சுருந்தாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. நாங்கள் அவ்வளோ செய்ய மாட்டோம் சிக்கன் 65. சிக்கன் அப்படியே கிரேவி மாதிரி தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி மட்டும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு செஞ்சோம். ஒரு ஆனியனு அப்புறம் வந்து லெமன் பீஸு அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோம். ஒரு 2 மணிக்கு வந்து ஒரு 4, 4:30க்கு தான் ஏஞ்சினேன். நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு ஒரு நுங்கு இருந்தது, நுங்கு வந்து வெட்டி சாப்பிட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் மக்களே. Briyani சாப்பிட்டதே ஒரு மாதிரி திம் திம்முன்னு இருந்தது. நைட்டும் அதே தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல, பார்ப்போம். நைட்டு இட்லியா தோசையா அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று வைப்பாங்க. Briyani நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் பாஸ்மதிலாம் யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டிலே விளையிற அரிசி தான். அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது.
அப்புறம் வந்து நாளைக்கு ஒர்க்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஒரு 5 சாம்பிள் இருக்குது. நிறைய சாம்பிள் கொடுத்துக்கிறாங்க ஒர்க்கு லேபில். அப்படியே நான் போய் ஒன்று ஒன்றா எடுத்து பண்ண வேண்டியது தான். கொல்லியில் வந்து அடுத்தது வெண்டைக்காய் போடுறதுக்கு கொல்லியை ஓட்டணும். அந்த இன்னொன்று ஒரு சைடாக இருக்குதுல்ல, சாப்பிட்டு அப்புறம் வந்து வெண்டைக்காய் எடுத்தாந்து கொட்டிட்டாங்க. வெண்டைக்காய் வந்து ஏன் கொட்டுறோன்னா நல்லா காற்றோட்டமாக இருக்கும். அப்போ தான் நல்லா அது அவியாமல் இருக்கும். அதை வந்து மூட்டை பிடிச்சி வைக்கணும். ஒரு மூட்டைக்கு 50 ரூபான்னு ஒரு கமிஷன் மாதிரி இருக்குது. அதை கமிஷன் பிடிச்சி நம்மளுக்கு மீதி எல்லாம் போக தான் தருவாங்க. அது எவ்வளோலாம் தேவையில்ல, ஓரளவுக்கு பிடிப்பாங்க, ஓரளவுக்கு பிடிப்பாங்க. வெண்டைக்காய் நல்லா மூட்டையில் போட்டு கிடி கிடின்னு கிடிச்சி அதில் தண்ணி ஊற்றி அதை வந்து பேர், ஊர், அது என்ன காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு எந்த ஊருக்கு போகுதுன்னா பாண்டிச்சேரி தான் இது எப்பயுமே போகும். எங்களுக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி மார்க்கெட்டு தான் இருக்குது. சென்னைக்கு போகிறது இருக்குது, சென்னைக்கும் வரும் அந்த வண்டி. ஆனால் நாங்கள் அதில் ஏற்றல, பாண்டிச்சேரிக்கு போகிற வண்டி தான் நாங்கள் ஏற்றுவோம். நைட்டு சரி ஏற்றிட்டு நைட்டு ஒரு 7, 7:30க்கெலாம் என்ன சாப்பாடுமான்னு கேட்டேன். மதியம் என்ன சாப்பிட்டு அதே தான் இன்றைக்கி நைட்டும். நைட்டு ஆனால் கொஞ்சம் தான் Briyani சாப்பிடுவேன். வயிறு ரொம்ப ஒரு மாதிரியா மூணு வேளையுமே சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிடல, தோசை சாப்பிடல. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்களும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.